கல்வி நிறுவன பேருந்துகளுக்கான விதிமுறைகளை சற்று முன்பு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது தமிழக அரசு. அதை பற்றி நமது செய்தியாளர் Bharathi தரும் கூடுதல் தகவல்களை இதோ பார்ப்போம். வணக்கம் Bharathi.
வணக்கம் ஐஸ்வர்யா.
Bharathi, புதிய விதிமுறைகளை வந்து தமிழக அரசு வந்து தாக்கல் செய்திருக்காங்க. அந்த வழக்கு விவரம் பத்தி சொல்லுங்க.
கடந்த ஜூலை 25ஆம் தேதி பள்ளி சிறுமி ஸ்ருதி தாம்பரம் அருகே உள்ள சியோன் பள்ளி பேருந்தில் வந்து கொண்டிருக்கும் போது துளையில் விழுந்து பலியானதை அடுத்து சென்னை உயர்நீதிமன்றமே தானாக முன்வந்து அதற்கான விதிமுறைகளை தாக்கல் செய்ய வேண்டும் என்று தமிழக அரசிற்கு உத்தரவிட்டிருந்தது. அதன்படி போக்குவரத்து ஆணையர் பிரபாகர ராவ் தலைமையிலான 10 பேர் அடங்கிய குழுவினர் அமர்ந்து இதற்கான விதிமுறைகளை தயார் செய்துள்ளனர். அந்த விதிமுறைகள் இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் நவநீத கிருஷ்ணனால் இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஐஸ்வர்யா,
Bharathi, இன்னைக்கு புதுசா ஒரு விதிமுறை வந்து தாக்கல் செய்யப்பட்டதா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இந்த பள்ளி பேருந்துகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னாக்கும் மொத்தம் 11 விதிமுறைகள் வந்து இது வரைக்கும் இன்னைக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற முக்கிய அம்சங்களை இடம்பெற்றிருக்கு. அதில் பள்ளி வாகனத்தில் வந்து ஓட்டுநருடன் ஒரு உதவியாளர் கட்டாயம் இருக்க வேண்டும். அந்த உதவியாளர் குறைந்தது 21 வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பள்ளி வாகனங்களை எந்த காரணத்திற்காகவும் மற்ற காரணங்களுக்காக பயன்படுத்தக்கூடாது என்றும், கல்வி நிறுவனங்களை கண்டிப்பாக வந்து அடிக்கடி அதை கண்காணிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இதை கண்காணிப்பதற்காக தனி கமிட்டி ஒன்றையும் பள்ளி சார்பாக அமைக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த குழுவில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி நிர்வாகம் மற்றும் அந்த பகுதியைச் சேர்ந்த RTO ஆகியோர் இடம்பெற்றிருக்க வேண்டும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மாவட்ட அளவிலான ஒரு கமிட்டியையும் அது நிர்ணயிக்க உள்ளது. அதில் என்னவென்று பார்த்தால் RTO, DSP, CEO மற்றும் பள்ளி நிர்வாகம் சார்ந்த யாராவது ஒருத்தரும் அதில் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த குழு 3 மாதங்களுக்கு ஒரு முறை கூடி பள்ளி வாகனங்களை எப்படி பராமரிப்பது, விபத்துகளை எப்படி தடுப்பது என்பது குறித்து ஆலோசிக்கப்பட வேண்டும் என்பதும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் வாகன பராமரிப்பிற்காக வந்து பள்ளிகளில் சிறப்பு பிரிவு ஒன்றும் இயங்க வேண்டும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐஸ்வர்யா,
Bharathi, இது என்ன இந்த நடைமுறைக்கு வரப்போகுது?
இப்போ தமிழக அரசு, தமிழக அமைச்சர்கள் இது குறித்து வந்து அனுமதி பெற்று தற்போது அனுமதி பெற்று விட்டாச்சு. இதுக்கு பின்னாடி வந்து அரசாணை ஒன்று வெளியிடப்பட்டதை தொடர்ந்து வந்து இந்த நடைமுறைக்கு வரும் சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஐஸ்வர்யா,
தகவல்களுக்கு நன்றி Bharathi.
நன்றி.